நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல், பல லட்சம் பேர் எழுதிய TNPSC group 4க்கான group 4 தேர்வுக்கான கலந்தாய்வு எப்போ நடைபெறப்போகுது, மேலும் கூடுதல் பணியிடங்கள் அதிகரிக்குமா அப்படிங்கிற தகவல் தான் பத்திரிகையில் வந்த செய்தியாக நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வெகு விரைவில் உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியான தகவல் வரப்போகிறதா பத்திரிகையில் செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதுக்கப்புறமும் நாட்கள் வந்து அதிகரிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இன்னும் சில மாதங்கள் கழித்து இந்த எலெக்ஷனும் கிட்ட நெருங்கிறது. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டெட்டு கூட அதுக்குண்டான சொல்யூஷன் வெகு விரைவில் வந்துடப்போகுது. சரிங்களா? இன்றைக்கு பத்திரிகையில் வந்த செய்தியை நாம் இதில் சொல்ல போகிறோம். TNPSC வரலாற்றில் 18,36,000 பேர், சரிங்களா, இந்த முறை எழுதியது அதை விவரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. கடந்த அதாவது ஃபஸ்ட்டில் ஒரு 7301, அதுக்கப்புறம் மீண்டும் அதிகரித்த பணியிடம், கடைசியாக பார்த்திங்கன்னா 7301 அதிகரித்து அதோட வேக்கண்ட்டு 9840, அதுக்கப்புறம் 10,748 அளவுக்கு வந்து உயர்ந்திருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம சில நாட்களுக்கு முன்பே தகவல் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, TNPSC அதிகாரி சொன்னது 10,200 வரைக்குமே இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்மளும் வீடியோ பதிவிட்டிருந்தோம். சரிங்களா? ஆக கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நான் ஜாயினிங் போஸ்ட்டு அடுத்தடுத்து வர்றது வந்து எக்ஸ்ட்ரா. சரிங்களா? அடுத்தடுத்து பணியிடங்கள் அடுத்து இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு வந்து அதிகரிச்சுட்டு தான் வரப்போகுது. சரிங்களா? இந்த 10,748 அதை வந்து 200 வச்சுக்கோங்க. சரிங்களா? 200 வரைக்குமே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க ஏற்கனவே. நான் ஜாயினிங் பணியிடம் அது வேறு போஸ்ட்டுக்கு போவாங்க இல்லைங்களா, அந்த பணியிடம் அடுத்தடுத்த பேஸில் வரும். அது உங்களுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்கும். அந்த ஒரு மார்க் 2 மார்க் இந்த ஜஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வருமா வராதா அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தகவல். சரிங்களா? இதில் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த ரொம்ப பேர் எதிர்பார்த்த தகவல் 18,36,000 பேர் வந்து எழுதுனது. அந்த வரலாறுலாம் எப்போ எப்போ என்ன நடந்துச்சு, அறிவிப்பு எப்போ வந்துச்சு, வேக்கண்ட் எப்போ அதிகரித்தாங்க, இரண்டாவது முறை மூன்றாவது முறை அதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சான்றிதழ்களை பதிவேற்ற சொல்லி கால அவகாசமும் வழங்கப்பட்டது, இறுதி வாய்ப்பும் வந்து கொடுத்துருந்தாங்க. கடைசியாக TNPSC வந்து இதுக்குண்டான வேலையை வந்து துரிதப்படுத்த அடுத்த மாதத்தில் group4 தேர்வுக்கான கலந்தாய்வு நடத்த திட்டமிட்டுள்ளதாக அதிகாரி ஒருவர் சொன்னதை வந்து செய்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்த மாதம் கவுன்சிலிங் நடைபெற போகிறதா இதெல்லாம் செய்தி இருக்குது.
சரிங்களா? சென்னை TNPSC அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு கலந்தாய்வு நடைபெறும். கலந்தாய்வுக்கான தேதி, நேரம், விவரம் அடங்கிய அழைப்புகள் தான் TNPSC இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.